அர்ச்சகரின் ஆசியுடன் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சார கூட்டங்களை ஆரம்பிக்கும் தமிழக முதல்வர். திராவிட கட்சிகள் என்று தங்களை வெளிக்காட்டிக் கொள்ளும் இவர்கள் வேட்பு மனுக்களை நல்ல நேரம் பார்த்து தாக்கல் செய்துள்ளனர். சுயமரியாதை, மூடநம்பிக்கை ஒழிப்பு என்று பெரியாரின் கொள்கைகளோடு உருவான திராவிட கட்சிகள் தேர்தலில் வெற்றி பெற கொள்கை மற்றும் வாக்குறுதிகளை நம்பாமல் கடவுளையும் நேரத்தையும் நம்புவது வேடிக்கையாக இருக்கிறது. இங்கு நிலை இதுவென்றால் தேசிய கட்சிகளின் செயல்பாடுகள் மேலும் வியப்பூட்டுகின்றன. இந்துத்துவத்தை முன்வைத்து பிரச்சாரம் செய்து வரும் மோடியை மதவாதியாக சித்தரிக்கும் சோனியா தான் இத்தாலி நாட்டவர் அல்ல இந்தியர் என காட்டிக்கொள்ள ராகுல்காந்தியுடன் இணைந்து இந்து மத முறைப்படி யாகம் வளர்த்து தேர்தல் காலத்தில் மத நம்பிக்கையை வெளிப்படுத்துகின்றனர். மக்களுக்கு சேவை செய்ய தேர்தலில் களமிறங்கும் அரசியல் கட்சிகள் தங்களின் வாக்குறுதிகளையும் தங்களின் அர்ப்பணிப்பையும் நம்பாமல் நல்ல நேரத்தையும் யாகத்தையும் ஏன் நம்புகின்றனர் என்பது புதிராகவே உள்ளது.
சட்டப்பேரவை தொகுதியில்.
Kabees Balakrishnan, RedPix news.